மனுஷன் என்னை நேசிக்கிறான், நேசிக்காம போறான், மனுஷனை நான் பிரியப்படுத்த வேண்டிய அவசியம் வராது. குப்பையில இருந்த, புழுதியில இருந்த, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த என்னை உயர்வான சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து என்னை பாவத்தை கழுவி தூக்கி எடுத்து இன்னைக்கு அதே மனுஷர்களுக்கு மத்தியில ராஜாக்களாக பிரபுக்களாக உட்கார வைத்திருக்கிறார். ஆனால் நம்ம ஒரு இந்த இந்திய தேசத்துல வாழுகிறதுனால மனுஷனை பிரியப்படுத்தியே நம்ம என்ன பண்ணிட்டோம், பழகிட்டோம். மனுஷனை பிரியப்படுத்தியே வாழ்ந்து பழகிட்டோம். அதனாலதான் பாருங்க, மனிதர்களை எப்படியெல்லாம் பிரியப்படுத்தலாம்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம். உட்காந்து தனிமையில இருக்கிறப்ப, வேலை செய்யறப்ப, படிக்கிறப்ப, தனிமையில இருக்கிறப்ப சிந்திக்கிறோம், மனிதர்களை எப்படி பிரியப்படுத்தலாம், மனுஷனை எப்படி பிரியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறோம். ஏதாவது ஒண்ணு செஞ்சாது என்ன பண்ணுகிறோம், மனிதர்களை பிரியப்படுத்துகிறோம். ஆனா ஒரு நாளாவது பிறந்த நாள் கேக்கு வெட்டுறப்ப, ஹோட்டல் உட்காந்து நல்லா சாப்பிட்றப்ப, ஃப்ரெண்ட்ஸோட ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்றப்ப, ஒரு நாளாவது நான் கடந்து வந்த பாதை எப்படிப்பட்ட பாதை, எந்த நிலைமையில நான் வாழ்ந்தேன், எப்படி இருந்தேன், இன்னைக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது கர்த்தர், இந்த வருமானங்களை கொடுத்தது கர்த்தர், இன்னைக்கு இந்த நிலைமையில என்னை கொண்டு வந்திருக்கிறது கர்த்தர். கர்த்தர் ஒருவர் இல்லைன்னா அன்னைக்கு என்னை சொந்தக்காரங்களை என்னை மதிக்கல, என்னை நண்பர்கள் என்னை மதிக்கல, அன்னைக்கு என்னை யாருமே சொந்த பந்தங்கள் என்னை என்ன பண்ணல, நேசிக்கல, தள்ளி விட்டார்கள். ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாம வாழ்ந்தேன். ஆனா இன்றைக்கு நிறைவாய் சாப்பிடும்படி கர்த்தர் நிறைவாய் என்னை கொடுத்திருக்கிறார், நிறைவா ஆசீர்வதி வதித்திருக்கிறாருன்னா அதை திரும்பி பார்த்து, அதை எண்ணி பார்த்து நான் கர்த்தருக்கு செய்ய வேண்டியது ஏராளமான காரியங்கள் இருக்கிறது. மனுஷன் என்னை நேசிக்கிறான், நேசிக்காம போறான், மனுஷனை நான் பிரியப்படுத்த வேண்டிய அவசியம் வராது. மனுஷனை பிரியப்படுத்த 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 பாருங்க, கடனாளி ஆகிட்டே இருப்போம். இன்னும் அதிகமாக திரு பிரியப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். நான் கடவுளை மகிமைப்படுத்துவேன்னு சொல்லி வாழ்ந்து பாருங்க, மனிதர்கள் உங்கள் பின்னாடி ஓடி வர ஆரம்பிப்பார்கள் ஆரம்பிப்பார்கள். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வாழ்றேன், நான் ஒண்ணுமில்லாத நிலைமையில இருக்கிறப்ப இருந்தப்ப ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு, வாரத்தில் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, வாழ வழி இல்லை, கண்ணீர் கவலை, எப்போ பார்த்தாலும் கண்ணீர் கவலை தான்.
சொந்தக்காரங்களாம் பார்த்தா தரித்திரம் பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. இந்த தரித்திரம் நம்ம மேல ஒட்டிருன்னு சொல்லி ஓடி ஒதுங்குவாங்க, பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த தரித்திரம் என்ன ஆயிரும், எங்களை பற்றி கொண்டுரும், எங்களை பிடிச்சுக்கிறோம். அதனால அவங்க ஒரு தீட்டு மாதிரி எண்ண- எண்ணுவாங்க. அதை தரித்திரம் பிடிச்சவர்களை எப்படி எண்ணுவார்கள்னா, ஒரு தீட்டு பிடிச்சவனை போல என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, எண்ணுவாங்க. அப்படி தீட்டுப்பட்ட ஒரு தரித்திரமுடையவனா இருந்த, ஏழையா இருந்த, ஏழ்மையில இருந்த, குப்பையில இருந்த, புழுதியில இருந்த, ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த அஹ், என்னை உயர்வான சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து என்னை பாவத்தை கழுவி தூக்கி எடுத்து இன்னைக்கு அதே மனுஷர்களுக்கு மத்தியில ராஜாக்களாக பிரபுக்களாக உட்கார வைத்திருக்கிறார். ஆனால் நான் கர்த்தரை எண்ணி பார்க்க வேண்டும்.